அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். பாதுகாப்பதும் இங்கிருந்து நம்மை கொண்டு போவதும் அவனுடைய நாட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ளைட் ரெண்டா உடைஞ்சிருக்கு, மரணித்து விட்டார்கள் அப்படிங்கிற செய்தி அவ்வளவு பதட்டத்தையும் கவலையையும், அதே சமயத்துல அல்லாஹ் தரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இந்த உலகத்துல அத்தாட்சி தான் அப்படிங்கிற ஒரு மன கவலையோட அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டே ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகுகிறோம் அப்படின்னு இந்த பதிவை நான் செய்கிறேன். நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் பயணம் போகும்போது பயண துவா அப்படிங்கிறத சொல்லிதான் அல்லாஹ்விடம் உதவியை தேடி நாம் ஒப்படைக்கிறோம். அல்லாஹ்வினுடைய நாட்டம் எதுவோ அது நடக்கிறது. வீட்டிலிருந்து கிளம்பும் போது என்ன நம்பிக்கையில் இவர்களெல்லாம் கிளம்புகிறார்கள் இந்த மக்கள். ஆனால் திரும்பி வருவது என்பது யார் கையில் இருக்கிறது? இறைவனுடைய கையில் இருக்கிறது. இறைவன் திருக்குர்ஆனில் சொல்லுகிறான், நீங்கள் ஆகாயத்தில் பறக்கலாம், மேலே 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 போகலாம், என்னுடைய அனுமதியின்றி உங்களால் கீழே இறங்க முடியாது என்று சொல்லுகிறானே. அப்படியான ஒரு ஆகப்பெரிய அத்தாட்சியாகத்தான் இந்த விமானங்கள் எல்லாம் தரையிறங்க முடியாமல் போகிற போது நடக்கிற காட்சிகளை நாம் பார்க்கிறோம். நடுவானில் பறக்கக்கூடிய ஆகாய விமானத்திலிருந்து ஒவ்வொரு உதிரி பாகமும் கழண்டு விழுவதாக சொல்லுகிற செய்திகள் எல்லாம் எத்தனை பெரிய பதட்டத்தை ஏற்படுத்துகிறது. உள்ளிருந்த மக்களுடைய நிலைமை, மனநிலை என்னவாக இருந்திருக்கும்? அதில் சில குறிப்பிட்ட மக்கள் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் என்று துவா செய்யக்கூடிய,
أشهد أن محمد رسول الله.
Hamı sakit olsun.
الله أكبر، الله أكبر.
Qabana yemin.
பாதுகாப்பு கேட்கக்கூடிய அந்த விஷயங்கள், அவர்கள் தப்பித்து வந்திருக்கிறார்கள் என்ற காணொளிகள் வெளியாகும் போது இதிலும் ஒரு அத்தாட்சி இருக்கிறது. அல்லாஹ் எந்த சூழ்நிலையிலும் நடுக்கடலாக இருந்தாலும், அந்தி வானமாக இருந்தாலும், நடுவானமாக இருந்தாலும், அந்தரமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் இறைவன் தான் பாதுகாக்க நாடியவர்களை எதுவாக இருந்தாலும் பாதுகாப்பான். மூசா நபி அவர்களுடைய வரலாற்றில் ஃபிரௌன் பின்தொடர்ந்து வரும்போது இத்தனை பெரிய படையை நாம் எதிர்கொள்ள முடியாது, நாம் இதோடு அழிந்தோம் செத்தோம் என்று நினைத்து அவர்கள் நின்று கொண்டிருந்த போது அல்லாஹ் மூசா நபிக்காக கடலை பிளந்து கொடுத்து அவர்களை பாதுகாத்தானே. அப்படி நூஹ் நபி படகை கொண்டு அந்த ஆழி பெருங்கடலினுடைய அந்த வெள்ள ஓட்டத்தில் போகும்போது மூடிய படகை கொண்டு, மூடிய கப்பலை கொண்டு இறைவன் பாதுகாத்தானே. அப்படி என்ன கடல் பொங்கலாம், அந்தரத்தில் ஆகாய விமானம் கலண்டு விழுகலாம், இறைவன் பாதுகாக்க நாடியவர்களை பாதுகாக்கிறான், கொண்டு செல்ல வேண்டியவர்களை கொண்டு செல்லுகிறான். அதில் யாருக்கு ஷஹீத் அந்தஸ்து தர வேண்டுமோ அவர்களுக்கு தந்து விடுகிறான். நாமெல்லாம் பயணத்திற்கு கிளம்பும் போது அப்படித்தான் நம்ம அல்லாட்ட கேட்க வேண்டியிருக்கு. யா அல்லாஹ், பயணம் என்பதே உயிரை கையில எடுத்து கொண்டு போற மாதிரி தான் அப்படின்னு சில மார்க்க அறிஞர்கள் பேசுவதை நான் கேட்டிருக்கிறேன். ஷஹீத் என்ற அந்தஸ்தை தந்துவிடு அப்படிங்கிற நீயத்தோட தான் கிளம்ப வேண்டியதா இருக்குது. இறைவன் மிகப்பெரியவன். ஒவ்வொரு சம்பவத்திலும் நமக்கு அத்தாட்சி இருக்கிறது. இவற்றையெல்லாம் பார்த்தும் கூட மனிதன் இறையச்சம் என்றால் கிலோ என்ன விலை என்று கேட்டுக்கொண்டு உலாத்தி கொண்டிருக்கிறானே, இந்த இம்மையிலும் இறைவன் பதில் சொல்லுவான், மறுமையிலும் பதில் சொல்லுவான்.
இந்த பயணத்தில் மரணித்த அத்தனை பேருக்காகவும் அவர்களுடைய குடும்பங்களுக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி உயிரை மீட்டு இங்கே அவர்களுக்கு நடுவுல எண்பது சதவீதம் பேர் இல்லை என்ற இடத்தில் சில பேர் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அல்லாஹ் ஏதோ ஒரு காரணத்திற்காக அவர்களையெல்லாம் பாதுகாத்து இந்த உலகத்திற்கு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு நாளும் நமக்கு படிப்பினை, ஒவ்வொரு நிகழ்வும் படிப்பினை. இம்மையை கடந்து கொண்டிருக்கிறோம். நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தை ஒரு பாதையை கடப்பதை போல ஒரு பயணியாக கடந்துவிட்டு வாருங்கள் என்று நம்மை அழைத்திருக்கிறார்கள். அப்படி நாம் பாதையாக இந்த இம்மையினுடைய பயணத்தை நாம் கடந்து வருவோம். ஒவ்வொரு ப பயணத்திலும் ஒவ்வொரு நிகழ்விலும் இறைவன் நமக்கு அத்தாட்சியை தருகிறான். சுபஹானல்லாஹ். அந்த அத்தாட்சிகளோடு இம்மையை கடந்து மறுமையின் வெற்றியாளர்களாக ஆக துஆ செய்கிறோம். இந்த விபத்திலும் நமக்கு அத்தாட்சி இருக்கிறது. இறைவன் அந்த குடும்பங்களுக்கு ஆறுதலை தருவானாக. ஆமீன்.